உலகத்தில் இன்னொரு போர் வெடிக்கும் ஆபத்து உருவாகியுள்ளது. நவம்பர் 1 முதல் எப்போது வேண்டுமானாலும் வெனிசுவேலானை தாக்கலாம் என்ற விவாதம் அதிகரித்துள்ளது. இதற்கான காரணங்கள் முன்பே விவாதிக்கப்பட்டன. குறிப்பாக மதுரோ அரசை ட்ரம்ப் நிர்வாகம் ஏற்றுக்கொள்ள முடியாததாக கருதி அதனை கவனமாக இலக்காக வைக்கும் திட்டங்களை வகுத்துள்ளது. இப்போது சூழ்நிலை இவ்வளவு தீவிரமாகிவிட்டது. உலகின் மிகப்பெரிய போர்க்கப்பல் அந்த பகுதியில் நியமிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் அமெரிக்கா பியூர்டோரிக்கோ மேல் ஹாட்பிட் ரீஃபியூலிங் என்ற பெயரில் நோட்டாம் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதேவேளை மதுரோ இதற்கு எவ்வாறு பதிலளிக்கிறார் என்ற கேள்வியும் எழுகிறது. ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு மதுரோவை அகற்றுவது எளிதா என்ற கேள்வியும் இப்போது நிலவுகிறது. மதுரோ பல காலமாகவே அமெரிக்க அரசுகளுக்கு பெரும் சவாலாக இருந்து வருகிறார். US poised to strike military targets in Venezuela போன்ற தலைப்புகள் நிலைமை எவ்வளவு தீவிரமாயிற்று என்பதை காட்டுகின்றன. இதற்கு பதிலாக வெனிசுவேலா வெளியுறவு அமைச்சர் மற்றும் ட்ரம்ப் தாமே கருத்து தெரிவித்துள்ளனர். இராணுவ நடவடிக்கைகள் எப்போது தொடங்கும் என்பது உறுதியில்லை. ஆனால் அதன் தயாரிப்புகள் நீண்ட நாளாக நடந்து வருகின்றன. ட்ரம்ப் நிர்வாகம் மதுரோவிடம் அதிருப்தி கொள்வதற்கான முக்கிய காரணம் அவரது அரசு கம்யூனிச போக்குடையது. இது பூஞ்சியவாத நலன்களுக்கு எதிரானது. வெனிசுவேலாவிடம் உலகின் மிகப்பெரிய எண்ணெய் களஞ்சியம் உள்ளது. ஆனால் அமெரிக்க தடைகள் காரணமாக வெளிநாட்டு நிறுவனங்கள் முதலீடு செய்ய முடியவில்லை. அதனால் மதுரோ அரசு தனது பொருளாதாரத்தை நிலைநிறுத்த மருந்து கடத்தல் போன்ற சட்டவிரோத வழிகளை தேர்ந்தெடுத்ததாக குற்றச்சாட்டு உள்ளது. வெனிசுவேலா அண்டை நாடுகளிலிருந்து வரும் மருந்துகளுக்கான இடையிடை தளமாக மாறிவிட்டதாகவும் அவற்றை மீண்டும் ஏற்றுமதி செய்து தனது பொருளாதாரத்தை நடத்துவதாகவும் அமெரிக்கா குற்றம் சாட்டுகிறது. உலகின் மிகப்பெரிய மருந்து நுகர்வோனாக உள்ள அமெரிக்கா இதை நேரடி அச்சுறுத்தலாக காண்கிறது. இதே சூழ்நிலையில் செப்டம்பர் 2025 முதல் அமெரிக்க நடவடிக்கைகள் பற்றிய செய்திகள் வந்தன. செப்டம்பர் 16 அன்று வெள்ளை இல்லம் அன்கிளாசிஃபைட் செயற்கைக்கோள் புகைப்படம் ஒன்றை வெளியிட்டது. அதில் ஒரு கப்பல் அழிக்கப்பட்டிருப்பது காணப்பட்டது. அமெரிக்க செக்ரட்டரி ஆஃப் வார் பீட்டர் ஹெக்ஸே இதை உறுதிப்படுத்தினார். அமெரிக்கா தனது டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியை மினிஸ்ட்ரி ஆஃப் வார் என மறுபெயரிட்டது. இது அதன் ஆக்கிரமிப்பு வெளிநாட்டுக் கொள்கையை வெளிப்படுத்துகிறது. அடுத்தடுத்து அக்டோபர் 3, 14, 22 ஆகிய தேதிகளில் மருந்து கடத்தும் கப்பல்கள் அழிக்கப்பட்டதாக செய்திகள் வந்தன. இந்த நடவடிக்கைகளை US southern command மேற்கொண்டது. இது லத்தீன் அமெரிக்காவில் அமெரிக்க இராணுவ நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் அமைப்பு. இந்த சதர்ன் கமாண்டின் முக்கிய தளம் பியூர்டோரிக்கோவில் உள்ளது. இது வெனிசுவேலாவுக்கு மிக அருகில் உள்ளது. அக்டோபர் 14 அன்று ட்ரம்ப் சதர்ன் கமாண்டின் பணியை பாராட்டினார். அமெரிக்காவின் வாதம், அவர்கள் வெனிசுவேலாவை தாக்கவில்லை, மாறாக மருந்து கடத்தும் தளங்களையே இலக்காக கொண்டிருக்கின்றனர். ஏனெனில் அந்த கடத்தலில் வெனிசுவேலா அரசு மற்றும் இராணுவம் ஈடுபட்டிருக்கின்றன என்று அவர்கள் நம்புகின்றனர். நவம்பர் 1 சுற்றி பதட்டம் அதிகரித்தது. USS கிரேவ்லி என்ற அமெரிக்க போர்க்கப்பல் வெனிசுவேலாவின் வடக்கில் உள்ள ட்ரினிடாட் அண்ட் டொபேகோ துறைமுகத்தில் தங்கியது. அதே சமயம் உலகின் மிகப்பெரிய மற்றும் நவீனமான போர்க்கப்பல் USS Gerald R Ford அப்பகுதியில் நியமிக்கப்பட்டது. இது ஒரு மிதக்கும் விமான தளம் போல 90 போர் விமானங்களையும் 4500 வீரர்களையும் ஏற்றிச் செல்லும். இது அணு உலை மூலம் இயக்கப்படுகிறது. இந்த நியமனத்தை வெனிசுவேலா கடுமையாக எதிர்த்து இதை போரை கதவின் முன் கொண்டுவரும் நடவடிக்கை என கூறியது.
பதிலடியாக வெனிசுவேலா ட்ரினிடாட் அண்ட் தொபேகோவுக்கு வழங்கி வந்த எரிவாயு விநியோகத்தை நிறுத்தியது. அதற்கு பிறகு அமெரிக்கா பியூர்டோரிக்கோ மேல் ஒரு நோட்டாம் வெளியிட்டு ஹார்ட்பிட் ரீஃபியூலிங் என்ற பயிற்சி நடைபெறுவதாக அறிவித்தது. இதனால் வெனிசுவேலா மீது தாக்கம் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்ற ஊகங்கள் வேகமடைந்தன. மயாமி ஹெரால்டு போன்ற ஊடகங்கள் US poised to strike military targets in Venezuela என்று செய்தி வெளியிட்டன. ஆனால் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ இதை பொய்யானது, ஃபேக் என மறுத்தார். ட்ரம்ப் தாமே not true என கூறினார். இத்தனை இராணுவ நடவடிக்கைகள் நடக்கும் போதும் இதை மறுப்பது பெரும் முரண்பாடாக இருந்தது. இந்த திடீர் மறுப்பின் பின்னால் முக்கிய புவி அரசியல் காரணம் இருந்தது. அதிகரிக்கும் அமெரிக்க அழுத்தத்திற்கு மத்தியில் வெனிசுவேலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ ரஷ்யாவிடம் உதவி கோரினார். அக்டோபர் 27 அன்று அவர் ரஷ்ய அதிபர் புடினுடன் சந்தித்து ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். வெனிசுவேலா ரஷ்யாவிடம் சுக்கோய் போர் விமானங்களையும் வான்வழி பாதுகாப்பு அமைப்புகளையும் கேட்டுள்ளதாக செய்திகள் வந்தன. அந்த சந்திப்பிற்கு பிறகு அக்டோபர் 31 இரவில் அமெரிக்க மறுப்புகளுக்கு முன் ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் கடுமையான அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. எங்கள் சர்வதேச கூட்டாளிகளின் தேசிய ஒற்றுமையை நாங்கள் ஆதரிக்கிறோம் மற்றும் அவர்களுக்கான அச்சுறுத்தலுக்கு பொருத்தமான பதிலளிக்க தயாராக உள்ளோம் என்கிறது. இது அமெரிக்காவுக்கு நேரடி எச்சரிக்கை. வெனிசுவேலாவை தாக்கினால் ரஷ்யா தலையிடும் என்ற பொருள். இதனால் ட்ரம்ப் நிர்வாகம் பொதுவாக பின்வாங்க வேண்டியதாக இருந்தது. மாஸ்கோ டைம்ஸ் மற்றும் வாஷிங்டன் போஸ்டும் வெனிசுவேலா மாஸ்கோ மற்றும் பீஜிங் நாடுகளிடம் உதவி கேட்டதாக செய்தி வெளியிட்டன. இப்போதைய நிலை, ரஷ்ய தலையீட்டிற்கு பிறகு அமெரிக்கா வார்த்தைகளில் பின்வாங்கியுள்ளது. ஆனால் போர் மேகங்கள் இன்னும் அகன்றுவிடவில்லை. பியூர்டோரிக்கோ மேல் வெளியிடப்பட்ட நோட்டாம் இன்னும் செயல்பாட்டிலேயே உள்ளது. இது அந்த பகுதியில் இராணுவ நெருக்கடி நீடிப்பதை வெளிப்படுத்துகிறது. இந்த நிகழ்வுகள் உலகளாவிய அமைதியின்மையை பிரதிபலிக்கிறது. இது இரண்டாம் முறை சந்தைகளில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது.